அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த புது நிர்வாகிகள் எல்லாரும் தேர்ந்தெடுத்த நம்ம வாக்காளருக்கு வந்து முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமை செய்ய கட- கடமை செ- கட- கடமைப்பட்டிருக்கோம். ரெண்டாவது, தேர்தல் கமிஷன் எந்த ஒருதலை பட்சமும் இல்லாம இந்த தேர்தலை முடிச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அவ அவதூறு பரப்புனாங்க அவங்க மேல. அதெல்லாம் எந்த ஒரு இது இல்லாம எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த புது நிர்வாகிகள் எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து தியாகிகளோட கனவை நிறைவேற்றுவோம். இந்த நிர்வாகத்தை சீரமைப்போம், பண்பாடு களத்தை சீரமைப்போம், தாத்தாவோட நினைவிடத்தை கட்டி அது திருக்கோயில் மாதிரி உருவாக்கணும். நம்மளோட அடையாளத்தை கரம்புக்குள்ள வந்து நிலைநாட்டணும். அதுக்காக நீங்க எப்பயும் போல ஒற்றுமையா இருங்க. நம்ம சேர்ந்து செயல்படுவோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஏற்புரையாக மரியாதைக்குரிய பண்பாட்டுக் கழக செயலாளர் ராமகிருஷ்ணன்.
தேவேந்திர குல உறவுகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என்னை செயலாளராக பொறுப்பேற்று அழகு பார்த்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் உறவுகளுக்கும் மிக்க நன்றி. நான் இந்த பதவியில் இருக்கும்போது என்னால் முடிந்த செயல்களை கண்டிப்பாக உறுதுணையாக செய்வேன் என்றும், என்னை இந்த சபையில் அழகு பார்த்த வர்த்தக சங்க நிர்வாகிகளுக்கும் தணிக்கை குழுக்கும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவரையும் வணங்கி இருவரும்.
ஏற்புரை.
நேருக்கும் போருக்கும் சொந்தமான என் தேவேந்திர உறவுகள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இருபது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற்ற தேர்தலில் என்னை பொருளாளராக, அதாவது முதல் பெண் பொருளாளராக தேர்ந்தெடுத்த என் இன சொந்தங்கள் சொந்தங்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் மகளிர் நிர்வாகிகளுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் இங்கு சிறப்பாக தேர்தல் நடத்தி முடிய தேர்தல் அதிகாரி அண்ணன் கருப்புசாமி அவர்களுக்கும் அண்ணன் நடராஜன் அண்ணன் அவர்களுக்கும் அருமை தம்பி செல்வேந்திர அவர்களுக்கும் அண்ணன் இது திருநாவுக்கரசு அவர்களுக்கும், அண்ணன் ஆடிட்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், நல்லதம்பி அண்ணா அவர்களுக்கும், வக்கீல் அருமை சண்முகம் அத்தான் அவர்களுக்கும், அண்ணன் தம்பி சண்முகநாதன் அவர்களுக்கும் என் முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இருந்து அன்றும் இன்றும் இரவும் பகலும் பாதுகாப்பு இருந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இந்த ஆண்டு முதல் முறையாக நீங்கள் நினைத்தபடி ஒரு பெண் வேட்பாளரை தேர்ந்தெடுத்து என் மேல் நம்பிக்கை வைத்து தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். அதனால் நீங்கள் நம்பிக்கை வைத்த பொருளாளராகிய நான் இந்த தேவேந்திர பண்பாட்டு மகாலை எந்த விதமான குறைவின்றி இன்னும் வரும் விழாக்களில் நம் சமுதாய மக்கள் சிறப்பாக விழாக்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் மிக மிக சிறப்பாக செய்து செய்து முடிப்பேன் என்றும், மற்றும் நம் சமுதாய உறவுகளுக்கு அனைத்து எந்த எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலையும் நான் வந்து தலையிட்டு பிரச்சனையும் தீர்த்து வைப்பேன். மற்றும் பள்ளி மாணவ மாணவர்களுக்கு முதல் முதலாக இந்த வருடம் அவர்களுக்கு சிறப்பான பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர் மாணவிகளுக்கு நான் ஊக்கத்தொகை வருடம் வருடம் கொடுப்பதற்காக ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்றும், மற்றும் சில நல்ல நல்ல விஷயங்களாம் இருக்கின்றது. ஐயாவுடைய நமது தியாகி ஐயாவுடைய குரு பூசையும் மிக சிறப்பாக எந்த விதமான பிரச்சனையின்றி முடித்து வைப்பேன் என்றும், இந்த முக்கியமாக இந்த மகாலை அடுத்த வருடத்திற்குள் புதுப்பித்து எல்லா வசதியும் செய்வேன் என்றும், நீங்கள் நினைத்த அத்தனை நினைவுகளையும் கனவுகளையும் காப்பாற்றுவேன் என்று உறுதி சொல்லி என்னை தேர்ந்தெடுத்த அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி.